Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்வும் ஒரு நாள் மலரும், எல்லாருடைய வாழ்வும் ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். நாம எல்லாம் மறக்க முடியாத ஒரு நபர், நாம எல்லாம் என்றுமே நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நபர் நமது விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய நினைவு தான். அவருடைய நினைவை என்றும் நம்மளால மறக்க முடியாது. அன்னதான பிரபு அப்படின்னு கூட சொல்லலாம். மக்களுக்கு உணவிட்டு மகிழ்ச்சி அடைந்த அந்த மாபெரும் மனிதனை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போமா? வாங்க, நம்ம விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவை பார்ப்போம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. தன்னம்பிக்கை என்பது நம்ம இடத்துல தான் இருக்கு. தன்னம்பிக்கை என்பது நம்ம இடத்துல பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை கைவிட்டுறாதீங்க, என்னைக்குமே உங்களுக்கு துணையாக இருக்கும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு ஐயா? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? உங்கள் ஆன்மா எந்த இடத்துல கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய நினைவிடத்துல உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக உங்களால் சொல்ல முடியுமா? நீங்க பேசுங்க ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா, அந்த குரல் கம்பீரமாக ஒலிக்கட்டும். காத்து கொண்டிருக்கிறோம் விஜயகாந்த் ஐயா, உங்கள் குரல் ஒலிப்பதற்காக.
காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. உங்கள் அன்பிற்காக காத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள். விஜயகாந்த் ஐயா உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். நீங்க பேச மறுக்க காரணம் என்ன? உங்களுடைய குரல் தாமதமாக ஒலிக்க காரணம் என்ன? உங்களுடைய குரல் தாமதமாக வருவதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா? நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க, அது என்ன விஷயம்? நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க, அது என்ன விஷயம் ஐயா? உங்கள் ஆத்மாவை பின்தொடரும் அந்த நபர் யார்? உங்கள் ஆத்மாவை பின்தொடரும் அந்த நபர் யார்? விஜய் அவர்களுக்கு என்ன சொல்ல விஜய் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஐயா? விஜய் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன விஜயகாந்த் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன விஜயகாந்த் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன விஜயகாந்த் ஐயா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே.
உங்களை சுற்றி வரும் கருடனுக்கும் புராணத்துக்கும் உங்களை சுற்றி வரும் கருடன் எதற்காக சுற்றி வர்றாங்க? அதுக்கு ஏதாவது புராண கதைகள் இருக்கா? கருடர் உங்களுடைய நினைவிடத்தையும் உங்களையும் சுற்றி வர காரணம் என்ன? தெய்வங்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டு இருக்கு. தெய்வங்கள் ஆத்மாக்கள் மூட நம்பிக்கையாக பார்க்கப்படுகிற இந்த காலகட்டங்களில் உங்கள் நினைவிடத்தையும் உங்களையும் சுற்றி வந்த அந்த கருட பகவான் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே கருதுகிறோம். கண்டிப்பாக இறைவன் ஏதோ ஒரு மூலையில் சக்தியாக இருக்கார் அப்படின்னு உணர வச்ச தருணம் அந்த தருணம். உண்மையிலேயே கடவுள் இருக்காரா? உண்மையிலேயே கடவுள் இருக்காரா? உண்மையிலேயே கடவுள் இருக்காரா ஐயா? உண்மையிலே கடவுள் இருக்காரா? கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் இருக்காரா இல்லையா ஐயா? உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கோம். உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். கடவுள் இருக்காரா? எந்த உருவத்தில் இருக்கிறார் கடவுள்? கடவுள் எந்த உருவத்தில் இருக்கிறார்? கடவுள் எந்த ரூபத்தில் இருக்காங்க? நம்ம கும்பிட்ற கடவுள் எல்லாருமே இருக்காங்களா? விஜய் அவர்களை பற்றி தொடர்ந்து ஆத்மாக்கள் பேச காரணம் என்ன? விஜய் அவர்களை பற்றி தொடர்ந்து ஆத்மாக்கள் பேச காரணம் என்ன? விஜயகாந்த் ஐயா, விஜய் அவர்களை பற்றி ஆத்மாக்கள் தொடர்ந்து பேச காரணம் என்ன?
நீங்கள் சொல்ல முடியுமா விஜயகாந்த் ஐயா? உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. உலகம் ஃபுல்லாக மனிதர்களால் ஆட்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலகட்டங்களில் மனிதர்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் அவரை மட்டும் குறிப்பிட்டு ஆத்மாக்கள் சொல்ல காரணம் என்ன? பிரபலங்களுக்கு தான் முக்கியத்துவமாக ஆத்ம உலகத்திலையும் ஏன் சாதாரண மனித பிரச்சனைகள் ஆத்மாக்கள் சொல்ல மாட்டாங்களாம்? காத்து கொண்டிருக்கிறோம் விஜயகாந்த் ஐயா உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. அன்னதான பிரபுவின் அன்பான குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்களால் பேச முடியாததற்கு உங்களால் பேச முடியாததற்கு முழுமையான காரணம் என்ன? உங்களால் பேச முடியாததற்கு முழுமையான காரணம் என்ன? உங்களால் பேச முடியாமல் இருப்பதற்கு முழுமையான காரணம் என்ன? உங்களால் பேச முடியாது. மந்திரத்தால் கட்டுப்போட நினைக்கும் அந்த மர்ம மனிதர் யார்? மந்திரத்தால் கட்டுப்போட நினைக்கும் அந்த மர்ம மனிதர் யார்?
ஓகே ஐயா, மீண்டும் பார்ட் 2வில் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மக்களை நல்லதொரு விஷயத்தை நல்லதொரு இடங்களில் அரங்கேற்றம் செய்வது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இந்த மகிழ்ச்சியை கொடுத்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பாருங்கள். இதை முழுமையாக நம்புங்க. நம்பியே ஆகணும் யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம்னு யாரையும் எந்த இடத்துலையும் திணிக்கவும் இல்லை. இந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய மன திருப்திக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடித்துக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி. நன்றி விஜயகாந்த் ஐயா. நன்றி விஜயகாந்த் ஐயா. நன்றி.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.